Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் அமைவிடம் மற்றும் வடிகால் அமைப்பு அப்படின்ற ஒரு பாடத்திலிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கேள்வி பார்க்க போறோம். நாற்பது கேள்வியுமே நாற்பது யார் எடுக்கிறாங்கன்றத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த லெசன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ படிச்சிருந்தீங்கன்னா அட்டகாசமாக அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். பார்க்கலாமா கேள்வி? பார்த்துலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பிரம்மபுத்திரா சமவெளியின் பெரும்பகுதி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளதுன்னு சொல்லிட்டு கேட்குறோம். ஓகேங்க, நல்லது, குட் குட். அஸ்ஸாம் மாநிலத்தில் தான் அமைந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். நம்ம பார்த்துருப்போம், அது சாங் போன்று அழைக்கப்படுது. உள்ள வரும்போது பிரம்மபுத்திரா, அங்கே வங்கதேசத்துக்குள்ள போகும்போது என்ன சொல்லியிருக்கோம்? ஜமுனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், டைம் கொடுக்குறேன், எழுதுங்க. இந்தியாவின் தென்கோடி பகுதியான முன்பு பிக் மில்லியன் என்று அழைக்கப்பட்ட இந்திரா முனை இப்போ எந்த அச்சத்தில் அந்தமான் நிக்கோபார் தீவுக்கூடத்தில் அமைந்துள்ளதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். ஆஹா, அப்போ நம்ம என்ன பண்ணிருப்போம், அச்சரேகைகள்லாம் போட்டு காமிச்சிருப்போம். அந்த அச்சரேகைகள்ல எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா போதும். எங்கிருந்து ஆரம்பிக்குது? வடக்கே, தெற்கா? Good good. ஆன்சர்லாம் நான் சொல்லவே மாட்டேன், நீங்கள் தான் போடணும். அவ்வளோதாங்க, ஆப்ஷன் சி. சரிங்களா? சிக்ஸ் டிகிரி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். நம்ம பார்த்துருப்போம் தென்கோடி முனை இந்திரா கோள் என்றும் வடகோடி முனை என்ன சொல்லியிருக்கோம்? சரி, வடகோடி முனை இந்திரா கோள் என்றும் தென்கோடி முனை இந்திரா முனை என்றும் சொல்லி அழைத்திருப்போம். அடுத்தது அடுத்தது லட்சத்தீவு, மினிகாய் தீவு மற்றும் அமினி தீவு கூட்டங்கள் எந்த ஆண்டு லட்சத்தீவுகள் என அழைக்கப்பட்டது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஏதோ ஒரு ஆண்டு என்ன அழைக்கப்படுது? இது லட்சத்தீவுகள் என அழைக்கப்படுது, எல்லாத்தையும் சேர்த்து. ஸ்பீட், அவ்வளோதாங்க. ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் தான் என்ன ஆயிடுது, இதுக்கு அழைக்கப்படுது. அப்போ லட்சத்தீவன் கேபிட்டல் என்ன? யார் சொல்றீங்க பார்க்கலாம். நல்லதுங்க, நல்லதுங்க, குட்ங்க, சூப்பருங்க. அடுத்தது போதும் போதும், அதிகமாலாம் சொல்றாங்க, ஒருத்தர் சொன்னா போதும். அடுத்தது மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் மகாபலேஸ்வரர் என்ற பகுதியில் ஊற்றாக உருவாகும் ஆறு. அந்த லெசன் கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஒன்ஸ் நீங்க அந்த லெசனை படிச்சு வந்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த மாதிரி கேள்வியும் தப்பு பண்ண மாட்டீங்க. பார்க்கலாம்.
மகாபலேஸ்வரர். குட்ங்க. கிருஷ்ணா ஆறு தான் அங்கே ஊற்றாக உருவெடுக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்றோம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன். பிரம்மபுத்திரா ஆறு வங்கதேசத்தில் ஜமுனா எனவும் கங்கை ஆறுடன் இணையும் போது என்ன என்று அழைக்கப்படுகிறது? இதுக்கும் ஒரு படம் பேர் சொல்லியிருப்பேங்க. யாராவது ஒருத்தர் அந்த படம் பேர் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். வேணாங்க வேணாங்க, நீங்க ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. குட் குட் சொல்லியிருப்பேன். ஹாய் மேக்னா, I am Krishnan. என்ன சொன்னா வாரணம் ஆயிரம் படத்துல இருந்து சொல்லியிருப்போமா? அவ்வளோதாங்க. அப்போ வங்கதேசத்துல பத்மாவும் சரி ஜமுனாவும் ஜாயின் பண்ற இடத்துக்கு என்னன்னு பேர் வைக்கிறேன், மேக்னான்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறோம். புரியுதுங்களா? அடுத்தது ஆறாவது, ஓ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி. பழவேற்காடு ஏரி எந்த மாநிலங்களுக்கிடையே அமைந்துள்ளதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேங்க. ஸ்பீட் ஆன்சர் பண்ண போகலாம், இதுக்கெல்லாம் நம்ம டைம் கொடுக்கக்கூடாதுங்க. பழவேற்காடு அமைவிடத்துல நீங்க தப்பு பண்ணவே கூடாது. இன்னைக்கு எல்லாருமே அவுட் ஆஃப் அவுட் ஆஃப் தான் எடுக்கணும். ஃபார்ட்டி ஃபார்ட்டி பொறுமையாக ஆன்சர் பண்ண டைம் கொடுக்குறேன். ஆனால் அதுக்குன்னு ரொம்ப டைம்லாம் கொடுக்க மாட்டேன். டென் செகண்ட்ஸ் மேலே போகாது. ஆப்ஷன் டி ஆந்திரா ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு, இது ரெண்டு மாநிலங்களிடையே தான் அமைந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அடுத்தது ஏழாவது கேள்வி. ஆஹா, திடீர்னு இந்த மாதிரி ஒரு கேள்வி வச்சுட்டுனே. வங்காள விரிகுடாவில் உள்ள அந்தமான் நிக்கோபார் தீவு இருக்குல்ல, எத்தனை தீவுகளை கொண்டிருக்கு? எத்தனை பேர் எத்தனை பேர் ஸ்பீடா? ஆனா இந்த கேள்வி படிச்சுதான் அடிச்சிருப்பீங்க, இவ்வளோ டைம் தேவையில்லையே. Good good. Option C ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு தீவுகளை கொண்டிருக்கிறது தான் அந்த அந்தமான் நிக்கோபார் தீவு. அடுத்தது சரி, ம் இதோ கொடுத்துருக்கேன் பாருங்க. தார் பாலைவனம் ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கே ராஜஸ்தான் மாநிலத்தில் எத் தஸ்மி எந்த பங்கு எத்தனை பங்கு நிலப்பரப்பை கொண்டுள்ளதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டைம் கொடுக்குறேன், ஃபைவ் செகண்ட்ஸ். போட்டிங்களா? நல்லதுங்க, சூப்பருங்க. அவ்வளோதாங்க. இரண்டில் மூன்று பங்கு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூன்றில் இரண்டு பங்கு ராஜஸ்தான் மாநிலத்தில் தார் பாலைவனம் கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்தது தக்கான பீடபூமி எத்தனை சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது? தக்கான பீடபூமி தான் யார் இருக்கும்? நம்ம டெக்கான் பிளாட்டின்னு சொல்லக்கூடியதில் தான் தமிழ்நாடு இருக்கு. எத்தனை சதுர கிலோமீட்டர்?
ஸ்பீட். நான் எப்பவும் சொல்கிறேன், லைவ் டெஸ்ட் எழுதும்போது உங்களுடைய இன்டர்நெட் பார்த்துக்கணும். அது அட் the same time யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எழுதி பாருங்களேன். உங்களுக்கு டெஸ்ட் எழுதும்போது யாரெல்லாம் வராங்களோ அவங்க உங்கள் லைஃப்க்கும் டிஸ்டர்பன்ஸ் தான் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. குட்ங்க. ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டருடையது தான் இந்த தக்கான பீடபூமின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அடுத்தது பத்தாவது கேள்வி, மேற்கு பகுதியில் உள்ள மத்திய உயர்நிலங்கள் டேஷ் என அழைக்கப்படுகிறது. சென்ட்ரல் ஐலாண்ட்ஸ் சொல்லிட்டு தெரியுங்களா? சென்ட்ரல் ஐலாண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதியில் இருக்குது. அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன். என்ன பேர்? ஸ்பீட் வேணும்பா. குட் குட் குட். மால்வா பீடபூமின்னு சொல்லிட்டு தான் இது அழைக்கப்படுதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருப்போம். லெசன். இப்போ புரியுதுங்களா? படிச்சுட்டு ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணுறதுக்கும் புரியாம படிக்காம ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணுறதுக்கும் ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோதாங்க. அடுத்து பதினோராவது கேள்வி, ரொம்ப ரொம்ப ஈஸியான கேள்வி. இமாலயா என்ற சொல் எந்த மொழியில் பனி உறைவிடம் என அழைக்கப்படுகிறது? டைம்லாம் கிடையாது. Count down start. Five four three two one. Good. சமஸ்கிருத மொழியில் தான் என்ன அழைக்கப்படுகிறது? பனியின் உறைவிடம் என அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்றோம். அடுத்தது கேள்வியை பொறுமையாக படித்து ஆன்சர் பண்ணும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பல முறை கேட்கப்படக்கூடிய கேள்வி. அட்ச தீர்க்க பரவல் படி இந்தியா முழுவதும் எந்த அரைக்கோளத்தில் அமைந்திருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். எந்த அரைக்கோளம்? நான் ஒரு படமும் போட்டு உங்களுக்கு சும்மா விளக்குறேன். குட்ங்க குட்ங்க. வடகிழக்கு தான். ஓகேங்களா? இந்த இடத்துல என்ன இருக்கு? இந்தியா இருக்கா? அப்போ சொல்லலாமா? இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா அச்ச தீர்க்கப்படி வடகிழக்கு பகுதியில். அச்சம்னா இது, தீர்க்கம்னா இது சொல்லிங்கன்னா லெசனில் ஃபுல்லாக பார்த்தா அடிச்சுட்டு இருக்கலாம். குட்ங்க, நல்லா பண்ணீங்க ஆன்சர். குட். அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின். டாப்லா, அபோர், மிஸ்மி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பட்காயம், அப்புறம் நான் அந்த நாகா, மணிப்பூர், மிகிர், காரோ, காசி, ஜெயந்தியா குன்றுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு கேட்குறேன். இது எல்லாமே ஒன்றிணைந்த குன்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
பார்த்துட்டு இருக்கேன் யாரெல்லாம் ஆன்சர் பண்ணுறீங்கன்ட்டு. குட், அவ்வளோதாங்க. ஆப்ஷன் டி பூர்வாஞ்சல் குன்றுகள் என அழைக்கப்படுகிறது. அடுத்தது பதினான்காவது கேள்வி, இந்தியாவின் மத்திய தீர்க்க ரேகையான எண்பத்தி ரெண்டு second eighty two degree thirty minutes கிழக்கு தீர்க்க ரேகை வழியாக செல்கிறது. எந்த மீன் எந்த மாநிலத்தின் வழியாக செல்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்குறேன். எந்த நகரத்தின் வழியாக செல்கிறது? இதெல்லாம் ஒருத்தர் கூட எனக்கு தெரிஞ்சு தப்பு பண்ண மாட்டீங்க சார். இந்த மாதிரி கேள்வி கேட்டால் எப்படி சார் நாங்கள் தப்பு பண்ணுவோம் அப்படின்னு தோணுதா? குட், சூப்பருங்க. மிர்சாப்பூர். என்ன பூர்? மிர்சாப்பூர்ன்னு சொல்லிட்டு நான் போச்சுன்னா போதும். அடுத்தது, தீபகற்ப பீடபூமியின் உயர்ந்த சிகரமான ஆனைமுடி சிகரத்தின் உயரம் கேட்டனா? ஆனைமுடி சிகரத்தின் உயரம் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி இருக்கு. ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்தேகங்கள். ஸ்டோரியோட டாபிக் சந்தேகங்கள். இதை பற்றி லாஸ்ட்டாக சொல்கிறேன். யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். ஃபைனல் டெஸ்ட் வரைக்கும் அட்டன் பண்ணிட்டு ஒரு ஃபைனலாக ஒரு three to five four minutes நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சிடும். அவ்வளோதாங்க. குட்ங்க குட்ங்க சார். மீட்டர் வச்சு கேட்பாங்க, ஹைட்டு மீட்டர் தான் மென்ஷன் பண்ணுவாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஐந்து மீட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆனைமுடி சிகரத்தின் உயரம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு. எஸ் ஒன் செகண்ட். இதுக்கெல்லாம் நீங்கள் ஆன்சர் டக்குன்னு சொல்றீங்களே. இந்தியா பரப்பளவில் எத் உலக உலகில் எத்தனாவது பெரிய நாடு? எதிர்பார்க்குறேன் ஸ்பீடு இன்னும். ஐந்தாவது, நான்காவது, ஏழாவது, எட்டாவது. அப்படியே எட்டாவது ஒன்று சொல்லி பாருங்களேன் சார். ஏழு தான் சார் எங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க லெசனில். எட்டாவதுன்னு ஒரு நாடு சொல்ல சார். எட்டாவது நாடு அர்ஜென்டினான்னு நான் சொல்ல சார், ஆனால் அதுதான் உண்மை. அர்ஜென்டினா எட்டாவது பெரிய நாடு. ஓகே, அப்போ என்ன பண்ணிடலாம் இங்கே? ஏழாவது மீன் ஏழாவது யாரு? இந்தியா. இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா உலகின் பரப்பளவில் ஏழாவது இடத்துல இருக்காங்க. அடுத்தது பதினேழாவது கேள்வி ரொம்ப ட்விஸ்டாக இருக்கும். எவரெஸ்ட் மற்றும் கஞ்சன்ஜங்கா ஆகியவை எந்த மலைத்தொடரில் அமைந்துள்ளதுன்னு சொல்லிட்டு கேட்குறேங்க. ஏதோ ஒரு மலைத்தொடரில் அமைந்திருக்கு, எந்த மலைத்தொடர்? டாபிக்ஸ் ஃபுல்லாக படிச்சிருந்தா ஆன்சர் பண்ணிடலாம். குட். ஆப்ஷன் ஏ இமாதிரி மலைத்தொடர் தான் அமைந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம். எந்த டவுட்டும் வேணாம், இதுக்கு டைமும் வேணாம் சார் எங்களுக்கு, அதானே சொல்றீங்க? நல்லது.
Super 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 good. Anamudi சிகரம் இப்போ தான் பார்த்தோம். ஆனைமுடி சிகரத்தோட உயரம் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. சரிங்களா? சரிங்க, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஐந்துங்க, மாற்றிக்கங்க. சரிங்களா? அடுத்தது தவறான இணையை தேர்ந்தெடு. ரெண்டுமே ரைட்டா ரெண்டுமே தவறான்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். இது ஏதோ ஒன்று ரைட்டாக இருக்குமோ, இல்லை ஒருவேளை ரெண்டுமே கரெக்டாக இருக்குமோ? ரெண்டுமே கரெக்டாக இருந்தால் நம்ம எப்படி தவறானது போடணும்? ஆஹா, கேள்வி புரியுதுங்களா? ரெண்டுமே ஒருவேளை ரைட்டாக இருந்துச்சுன்னா எதை போடுவீங்க? குழப்பம். பரவாயில்ல, குட் குட் குட். ரெண்டாவது மட்டும்தான் தப்பு, மீதி எல்லாமே ரைட்டு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டாக போனால் நாலு எட்டில் என் வீட்டுக்கு போயிடுவேன், அதுதான் எவரெஸ்ட். சரிங்களா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மீதி வேண்டாம். அடுத்தது தவறான இணையை தேர்ந்தெடுக்க. டைம் கொடுக்குறேன், நான் கொஞ்சம் இப்படி ஒதுங்கினா தான் இதுக்கு புரியும். கணவாய்கள்னு சொல்லிட்டு நான் சொல்லி கொடுத்தேன்ல, அந்த கணவாய்களில் எந்தெந்த கணவாய் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். Just five seconds. அவ்வளோதாங்க. குட்ங்க குட்ங்க குட்ங்க. ஆன்சர் நிறைய பேர் போட்டீங்க, சூப்பர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தவறானது, மீதி எல்லாமே என்ன ரைட்டு. காரக்கோரம் ஜம்மு காஷ்மீர் தான் சொல்கிறாங்க. பொமிடிலா அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேஷ், நாதுல்லா ஜெ ஜெலிப்பா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிம். இது மட்டும் தெரிஞ்சுனா போதும். இது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண பார்க்கலாம் ஸ்பீடாக. குட். அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி. எதிர்பார்க்கல இல்லை, அதுதான் நான் சொன்னேன். ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம். ஆரவல்லி மலைத்தொடர்னு ஒன்று இருக்குது, அதில் ஒரு சிகரம் இருக்குது, அந்த சிகர் பேர் குருசிகார்னு சொல்கிறேன். அந்த குருசிகாருடைய உயரம் என்னன்னு கேட்டிருக்கேன். இப்படி கேட்டால் நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. ஆ, நிறைய பேர் ஆன்சர் சூப்பராக சொல்கிறீங்க. ஆன்சர் பி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு மீட்டர் தான். அப்போ ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் சொல்றேன். இது ஒரு கேள்வி அடங்கிச்சா பாருங்க. குரு சிகார் எதனுடைய உயரமான சிகரம் கேட்டால் என்ன சொல்லணும் நீங்க? ஆரவல்லி மலைத்தொடரின் உயரமான சிகரம்னு சொல்லிட்டு சொல்லணும். அது மட்டும் போதும். அடுத்தது இருபத்தி ரெண்டாவது, தார் பாலைவனம் உலகின் எத்தனாவது மிகப்பெரிய பாலைவனம்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஒன்பது இருக்குமோ? நிறைய பேர் மைண்ட் வாட்ஸில் கேட்குது, ஐயா இது ரொம்ப ஈஸியான கேள்வி, நீங்கள் என்ன ஐயா ஒன்பதுன்னு சொல்கிறீங்க, பன்னெண்டு இருக்கலாமோ? அதுவும் ரொம்ப ஈஸியான கேள்வி. ஜஸ்ட் ஃபன்னாக அட்டன் பண்ணுங்களா லைவ் டெஸ்ட்டை.
பண்ணாதான் பண்ணா வருது, பன்னா தேசிய பூங்கா. ஓ வேணா வேணாம், அவ்வளோ தூரம்லாம் போத்தால, வெயிட் பண்ணுங்க, சொல்லி முடிச்சிடலாம். குட்ங்க. பதினேழாவது இடத்துல தான் தார் பாலைவனம் இருக்கு. முதல் இடத்துல நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? சஹாரா பாலைவனம் சொல்லிட்டு சொல்லியிருப்போம். சரிங்களா? அடுத்தது தவறான இணையை தேர்வு செய். நான் என்ன பண்ணுறேன்? ரொம்ப ரொம்ப டஃப்பான கொஸ்டின், சேலஞ்ச் பண்ணுறேன். Ten seconds only. Tenth புக்கில் இது இல்லைன்னா சொல்லக்கூடாது. அந்த மேப்பில் ஒவ்வொரு மலையோடைய ஹைட்டும் இருக்கும், அதனால தான் இதை கொடுத்துருக்கேன். இப்போ டஃப்பான கொஸ்டின் வச்சு நான் அவங்கள சொதப்பணும் இல்லைங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் கரெக்டாக போட்டு இருந்தால் நான் என்ன பண்ணுறது? நாற்பது நாற்பது எடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறீங்களா? டைம் முடிஞ்சிச்சு. கரெக்டாக போடுங்க பார்க்கலாம். இது மட்டும் தாங்க தப்பு, இது எல்லாமே ரைட்டுங்க. போய் டென்த்து புக் எடுத்து என்ன பண்ணுறீங்க? அந்த மலைகள்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்க. இன்றைக்கே பார்த்தா தான் அது உங்களுக்கு புரியுன்றதை நான் சொல்கிறேன். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ரொம்ப ஈஸியான கேள்வி. மகாநதி டெல்டாவிற்கு தென்மேற்கே அமைந்துள்ள இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி, பிராக்ஷிப் வாட்டர்னு சொல்லுவாங்க இது இங்கிலீஷில். காயல் ஏரின்னு எங்கே இருக்கு? அந்த ஏரி பேர் என்னன்னு மட்டும் சொல்லுங்க போகலாம். நான் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன். குட். ஆப்ஷன் ஏ சிலிக்கா ஏரி. சிலிக்கா ஏரி எங்கே இருக்கு? சிலிக்கா லேக்குன்னு சொல்லக்கூடியது ஒடிசால இருக்கு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லேக்குங்க. மிகப்பெரிய காயல் ஏரி இந்தியாவின் கேட்டாங்களா அது இதுதான் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அடுத்தது இருபத்தி ஆறாவது கேள்வி, அந்தமான் தீவுக்கூடங்களே நிக்கோபார் தீவுக்கூடங்களிலிருந்து எந்த கால்வாய் பிரிக்கிறதுன்னு சொல்லி கேட்டிருக்கோம். அந்தமான் தீவுக்கூடங்களையும் நிக்கோபார் தீவுக்கூடங்களையும் எந்த கால்வாய் ஒரு சேனல் பிரிக்குதுன்னு சொன்னேன். தீவுகள் நடத்தும் போது வந்திருந்தீங்க சார். சார் நான் பார்த்தேன் சார், இது எனக்கு தெரியும். I know I know you know I know. காட்ங்க காட்ங்க. Option பத்து டிகிரி கால்வாய் நம்ம சொல்லியிருப்போம். அந்தமான் மேலே இருக்கும், நிக்கோபார் கீழே இருக்கும், இந்திராமுனை எங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கேன் நானே. இதில் நிக்கோபார் தீவுல தான் இருக்குன்னு சொல்லிட்டு லெசனில் சொல்லியிருப்போம். அடுத்தது வங்கதேசத்தில் கங்கை எந்த பெயரில் அழைக்கப்படுகிறது? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சார் இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரொம்ப ஜஸ்ட் லைக் that ஆயிடுச்சு சார். ஃபஸ்ட்டு தான் சார் எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க, பட் படம் பார்த்துருந்தீங்கன்னா என்னன்னா நான் சொ நான் ஒரு டயக்ராம் போட்டிருப்பேன், அது பார்த்தீங்கன்னா புரிஞ்சிட்டு இருக்கோம். அவ்வளோதாங்க. பவானி, யமுனா, பத்மா, கோமதி இது போட்டுடலாம். நீங்கள் என்ன சொல்றீங்களோ அது போட்டுடுறேன். என்ன போட்டிருக்கீங்க? டியா? C God God. அப்போது பத்மா என்று அழைக்கப்படுறது தான் அதுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஆறுகள் வச்சு நான் கேள்வியே புரிய வச்சிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா போய் படிக்க தேவையில்ல, ஜஸ்ட் கவனிச்சிட்டா போதும். அடுத்தது பிரம்மபுத்திரா ஆறு திபெத் பகுதியில் டேஷ் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. அப்பா ஐயா, இதெல்லாம் தப்பு பண்ணணுமா? தூய்மை தானே அதுக்கு பேரு. தூய்மையா? தூய்மைக்கு நான் எங்கே போவேன்? திபெத்தில் தூய்மைனா என்ன அர்த்தம் அப்படின்னு மனசுக்குள்ளே ஓடும். அவ்வளோதான். சாங் போனால் என்ன அர்த்தம்? தூய்மைன்னு அர்த்தம். அதுக்கு தான் உள்ள வருது. இது ஆல்ரெடி நம்ம ரெண்டாவது கேள்வியிலே இது எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம் உங்களுக்கு. அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. காவேரி ஆறு கர்நாடகா மாநிலத்தில் குடகுமலையில் உள்ள தலக்காவேரியில் உற்பத்தியாகி எத்தனை ச எத்தனை கிலோமீட்டர் நீளத்தில் பாய்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கு. எத்தனை கிலோமீட்டர் கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். காவேரி ஆறு உருவாகுதுன்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் கிலோமீட்டர் சொன்னீங்க சார், கேள்வி தானே சொன்னேன், நான் சொன்னேன். இல்லை சார்னு சொல்லிட்டு போட்டு போட்டது இல்லைனாலும் என்ன பண்ண சொல்லின்னு. குட்ங்க குட்ங்க குட்ங்க. எப்படி இருந்தாலும் ஆன்சர் வந்தது இல்லை உங்ககிட்ட. That is the spirit. எட்நூறு கிலோமீட்டர்னு சொல்லிட்டு போட்டால் போதும். அடுத்து பொறுமையா தவறான கூற்றை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். தீபகற்ப இந்திய ஆறுகளை பற்றி நம்ம சிறப்புகளை பற்றி சொல்லியிருப்பேன். சொல்லுங்க பார்க்கலாம். நான் வரத்துக்குள்ள ஆன்சர் பண்ணிடணும். ஒரே லைன் பார்த்து புரிஞ்சுக்கலாமே. தீபகற்ப ஆறுகள் வற்றும் ஆறுகளா சொன்னேன் நான், வற்றாத ஆறுகளா சொன்னேன், அவ்வளோதான் முடிச்சுது. இதெல்லாம் என்னது ஆறுகள்? வற்றும் ஆறுகள், வற்றாத ஆறுகள் கிடையாது. வற்றாத ஆறுகள் எங்க இருக்கு? இமயமலை ஆறுகள் தான் நான் என்ன சொல்லியிருக்கேன், வற்றாத ஆறுகள்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். இதை மட்டும் போடுறதுனால ஆன்சர் பிடிச்சிடலாம். அடுத்தது முப்பத்தி ஒன்றாவது, நன்னீர் ஏரியான கொல்லேறு ஏரி எந்த ஆற்றில் அமைந்துள்ளது? பா, கொல்லேறு ஏரி எங்க இருக்குன்னு தெரிஞ்சு அது எங்க இருக்குன்னு யாருக்கு தெரிஞ்சாலும் இதுக்கு ஆன்சர் போடுறவங்க எல்லாருமே அப்படியே வச்சு தௌசண்ட் பாயிண்ட்ஸ். ஏன்னா அது கான்செப்ட் வித் ஃபேக்ட்ஸ். ஃபர்ஸ்ட் எங்க இருக்குன்னு தெரியணும், அது எந்த நதியில போயிட்டு இருக்குன்னு தெரியணும். அப்படியே என்ன பண்ணிடணும், ஏமா கோதாவரி எங்க வீட்டுல இருந்து கொல்லேறு எடுத்துன்னு போனியா சிமெண்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் கொல்லேறு ஏரி எங்க இருக்கு? கோதாவரி ரிவர்ல இருக்குன்னு சொல்லுவாங்க. கொல்லேறுன்னு சொல்லுவாங்க. கொல்லேறுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த சிமெண்ட் எடுப்பாங்களா, அந்த மாதிரி தாங்க இது. அடுத்தது பிரம்மபுத்திரா ஆற்றின் நீளம் கேட்டிருக்கேன். தயவு செஞ்சு இதெல்லாம் தப்பு பண்ணாம எனக்கு ஸ்பீட் ஆன்சர் பண்ண போகலாம். அப்படியே இந்தியாவில் எத்தனை கிலோமீட்டர் போடுங்க பார்க்கலாம், பார்க்குறேன் எவ்வளோ ஸ்பீடாக போடுறீங்கன்ட்டு. ஆன்சர் பண்ணவங்க ஆன்சர் பண்ணவங்க குட் குட்.
வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள். பிச்சு உதறீங்க guys. That is the spirit of T N P S C. That is T N P S C aspirant சொல்லக்கூடியதா. ரெண்டு ஸ்பிரிட் இருக்கும். ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட் ஒன்று இருக்கும், எஜுகேஷன் ஸ்பிரிட் ஒன்று இருக்கும். எஜுகேஷன் ஸ்பிரிட் எப்பவுமே தோக்கவே தோக்காது, ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட் தோத்துட்டே இருக்கும். நம்மளது என்னது முயற்சி தான், அவ்வளோதான். சூப்பருங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் தான், தொள்ளாயிரம் வந்து இந்தியாவில் பாயுது. அடுத்தது அப்பா எனக்கு பிடிச்ச ஒரு சமவெளி. இந்த சமவெளியில் போயிட்டு நான் என்ன பண்ணுவேன், நதியே நதியேன்னு ஒரு சாங் பாடலாம். ஆஹா கோச்சிக்காதீங்க, புரியுது தெரியுதுங்களா? ஒன் செகண்ட் நான் திருப்பி நிறுத்துறேன் ப்ளீஸ். I think இப்போ ஓகேன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. பாங்கர் சமவெளி குறித்து தவறான கூற்றை தேர்ந்தெடு. செவன் மினிட்ஸ் டைம் தரேன். Seven sir seven minutes seven seconds தெரியுது. ஆக்சுவலாக பாங்கர் சமவெளியை பற்றி கேட்டிருக்கேங்க, பாபர் கிடையாதுங்க, பாங்கர். இம்மன் எதுக்கு இங்கே பாருங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு தெரிஞ்சிடணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஆப்ஷன் மட்டும் பாங்கர் சமவெளியில் தவறானது. ஓகே குட்ங்க குட்ங்க. இம்மண் வேளாண்மைக்கு உகந்தது, ஆனால் உகந்தது இல்லைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். பட் ஆனால் குட், எல்லாருமே ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. அடுத்தது தபதி ஆறின் மொத்த கிலோமீட்டர் எவ்வளோன்னு கேட்டிருக்கேன். ஸ்பீட் ஆன்சர் பண்ணுங்க போகலாம். குட். ஆப்ஷன் சி எழுநூத்தி இருபத்தி நான்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தபதி ஆறின் மொத்த கிலோமீட்டர்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அடுத்தது முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, இந்திய கடற்கரையின் மொத்த நீளம் மற்றும் தீவு கூடங்களையும் சேர்த்து எத்தனை கிலோமீட்டர்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு குழப்ப போகிறேன், நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும். சரி, ஆனால் நம்ம இது கால்குலேஷன் மெத்தடில் போட்டு காமிச்சோன்னு நினைக்கிறேன். சார் பின்னாடி கொஷின்ஸ் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். எதிர்பாராததை எதிர்பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி இதுதான். குட். எப்படி சொன்னால் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர்னு சொல்லணும். இருக்கா பாருங்க எதனா ஒரு ஆப்ஷனில். சார் இருக்குது சார் பி, அதான் நீங்கள் போட்டிருக்கீங்க. குட். அடுத்தது முப்பத்தி ஆறாவது, நர்மதை ஆறு மத்திய பிரதேசத்தில் உள்ள அமர்கண்டக் பீடபூமியில் உயர் எந்த எத்தனை மீட்டர் உயரத்தில் உருவாகிறது? இதுதான் ஒரு டஃப்பான கொஷின் தான். ஏன்னா நாற்பதுக்கு நாற்பது நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது, எடுக்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போடப்பட்ட கொஷின் தான். இல்லைங்க, அது ஆன்சர் கிடையவே கிடையாது நீங்கள் போடுறது. எப்படி சார் குட் சொல்றவான்னு பார்த்தீங்களா? ஏன்னா இந்த கேள்வி தப்பு பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வச்சிருக்கேனே.
இல்லை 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 எத்து ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன். ஆப்ஷன் டி தான் ஆன்சர், மற்ற எதுவுமே ஆன்சர் கிடையாது. இவ்வளோ தூரத்துலேருந்து தான் உருவாகிறதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக அது ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது முப்பத்தி ஏழாவது கேள்வி, டிரான்ஸ் இமயமலைகள் கீழ்கண்ட எந்த பகுதியில் அமைந்துள்ளதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஏதோ ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்கு டிரான்ஸ் இமயமலைகள், டிரான்ஸ் இமாலயான்னு சொல்லக்கூடியது எந்த பகுதி? Good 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 good. Jammu Kashmir Tibet பகுதியில் காணப்படுறது தான் டிரான்ஸ் இமாலயான்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்போ தான் எவரெஸ்ட்டும் இந்த இடத்துல இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம் நிறைய விஷயங்களை. அடுத்தது இதுக்கெல்லாம் ஒரு கோட் வேறு சொல்லி கொடுத்தேன், தப்பு பண்ணுங்க. வடக்கே காஷ்மீரிலிருந்து தெற்கே இந்திரா கோல் வரை, சரி வடக்கே காஷ்மீரில் உள்ள இந்திரா கோல் முதல் தெற்கே உள்ள கன்னியாகுமரி வரை உள்ள நீளம் கேட்டிருக்கேன். இதுக்கும் ஷார்ட்கட் கூட சொல்லி கொடுத்தேன். குட்ங்க, சூப்பருங்க, சூப்பர். நான் சொன்னேன் தலைகீழாக போட சொன்னேன். த்ரீ டூ ஒன் போட சொன்னா, ஒன் டூ த்ரீ தலைகீழாக போட்டு என்ன பண்ண சொன்னேன்? ஃபோரை இந்த சைடு போட சொன்னேன். போட சொன்னா அவ்வளோதான் ஆன்சர். ஆன்சர் பி, இதுதான் அதுக்கு ஆன்சர். தலைகீழாக போட சொல்லி நம்ம சொல்லி கொடுத்தது. அடுத்து இந்தியா எத் திருப்பியும் எத்தனை கிலோமீட்டர் நீளமுள்ள நீண்ட கடற்கரை பகுதியை மூன்று பக்கங்களிலும் கொண்டுள்ளதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். என்ன கேட்டிருக்கேன்னா ஒன்பது மாநிலங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நேத்து சொல்லி கொடுத்தனா கடற்கரை மாநிலங்கள். அந்த ஒன்பது மாநிலங்களுடைய லென்த் கேட்குறேன். Good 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 good, ரைட்ங்க. ஆப்ஷன் சி ஆறாயிரத்தி நூறு. சரிங்களா? குட்டி ஸ்டோரி சொல்லணும், கண்டிப்பாக சொல்கிறேங்க, வெயிட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு சின்ன ஸ்டோரி முடிச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குன்றதால ஒரு நல்ல மோட்டிவேஷன் கொண்டு வந்திருக்கேன் இன்னைக்கு, சந்தேகங்கள்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? Last question, last but not least, Sambhar ஏரி புஷ்கர் ஏரி எந்த சமவெளியில் அமைந்துள்ளது? பார்க்கலாம். Good good, really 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 option option A Rajasthan சமவெளி தான் இது அமைந்திருக்குன்னு சொல்றாங்க. ஓகே, இப்போ நீங்க பண்ணக்கூடிய ஒர்க்கை நான் சொல்றேன் பாருங்க. நான் பார்த்துட்டே இருக்கிற போது நீங்க எவ்வளோ மார்க் போடுறீங்களோ அவ்வளோ போடும் பார்க்கலாம். ஃபார்ட்டி அவுட் ஆஃப் எவ்வளோ ரியலி சொன்னா ஆனஸ்டாக எவ்வளோ மார்க்? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு கேள்வி டஃபாக வச்சா அதையும் அடுக்கிறவங்க இருக்கீங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. பட் எவ்வளோ எடுத்தோமோ அவ்வளோ மார்க் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடணும். புரியுதுங்களா? சரிங்க. இன்னைக்கான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்டோரியை நம்ம சொல்ல போகிறது சந்தேகங்கள்.
என்ன சார் சந்தேகம், நான் பாஸ் ஆவனா, என்னால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள எல்லாமே சந்தேகம் இருக்கா? சார் இருக்கு சார், என்னால் இது முடியுமான்னு ஒரு கேள்வி. அந்த சந்தேகங்களை வந்து பார்த்தீங்கன்னா எதை பிரேக் பண்ணணும்னா உங்களுடைய நம்பிக்கையை உடைக்குங்க. உண்மையான விஷயம். ஸோ சந்தேகம் வர்றப்போ தயவு செஞ்சு அந்த சங்க சந்தேகத்தை தூக்கி தூரமாக வச்சுட்டு உங்களுடைய முயற்சியை கையில் எடுங்க. நீங்கள் ஒரு இலக்கை நிர்ணயிச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த இலக்கை நோக்கி ஓட ஆரம்பிங்க. ஏன் நான் சொல்றேன்னா, அந்த சந்தேகத்துக்கு நீங்கள் இடம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கை எப்படி ஆகிடும், டோட்டலி டிஸ்ட்ராய் ஆகிடும் நான் சொல்கிறேன். இனி வருங்காலங்களில் உங்கள் மீது உங்களை நான் நம்பிக்கை வைக்க சொல்ல முயற்சியை அதிகப்படுத்த சொல்கிறேன். சந்தேகங்களை விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, ப்ரிப்பரேஷனில் அதிகமாக கவனம் செலுத்துங்கன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஓகேங்க, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.